மாதா அன்னபூர்ணேஸ்வரி சரணம். இன்றைக்கி Ammama's Kitchen நான் உண்டாக்க போகிறது வந்து தேங்காய் பால் சக்கரை பொங்கல். அது என்னன்றது சொல்கிறதுக்கு முன்னாடி Ammama's Kitchen subscribe பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, கமெண்ட்ஸும் கட்டாயமாக கொடுங்கோ. வாங்கோ, இதுக்கு என்னெல்லாம் தேவைன்றது காமிச்சு தரேன். இது வந்து ஜீரக சம்பா அரிசி எடுத்துன்னு இருக்கேன். நல்ல வாசனையாக இருக்கும். ஜீரக சம்பா உங்ககிட்ட இல்லை அப்படின்னாக்கா பச்சரிசி எடுத்துக்கோங்க. நான் இந்த டம்ளருக்கு ஒரு அரை டம்ளருக்கு நான் ஜீரக சம்பா ரைஸு எடுத்து வச்சுட்டுருக்கேன். இது வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுட்டுருக்கேன். 1.5 டம்ளருக்கு வெல்லம் எடுத்து வச்சுட்டுருக்கேன். முந்திரி பருப்பு. இந்த தேங்காய் பாலில் வந்து நான் ஒரு 5 ஏலக்காய் போட்டு நல்லா அதோடையே சேர்ந்து நல்லா அரைச்சிட்டு வடிகட்டி தேங்காய் பாலோட வடிகட்டி எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஏலக்காய் இதுலேயே இருக்குது. இப்போ இது எப்படி உண்டாக்கணுன்றது நான் காமிச்சு தரேன். அதுக்கு முதல்ல நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த ஜீரக சம்பா அரிசியை குக்கரில் போட்டுடலாம். நான் குக்கரில் தான் உண்டாக்க போகிறேன். இந்த பாருங்க, குக்கரில் உண்டாக்க போகிறேன். அரிசியை நான் இதில் போட்டுருக்கேன். இது நல்லா அலம்பி எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேன். அரிசி வந்து நான் அலம்பி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா இந்த தேங்காய் பால் அதை இதில் விட்டுடலாம். இது வந்து ஒரு 2 டம்ளருக்கு தேங்காய் பால், ஒரு இதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி, மொத்தம் நான் 2.5 டம்ளருக்கு விட்டுருக்கேன். இப்போ இது என்ன பண்ணணுன்னாக்கா அடுப்பில் வச்சு நல்ல ஒரு 6-7 விசில் எடுக்க போகிறேன். நல்லா குழைவாக வேக வெந்து உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ நம்ம அடுப்பில் குக்கரை வச்சுடலாம். இப்போது குக்கர் வந்து நான் ஒரு 6 விசிலுக்கு எடுத்திருக்கேன். இப்போ எப்படி வந்திருக்குன்றது நம்ம பார்க்கலாம். செம்மையாக குழஞ்சி நல்லா வந்திருக்கு. நல்லா தேங்காய் பாலுடைய மணம், ஏலக்காய் மணத்தோட நல்லா இலக்கி விட்டுண்டுடலாம். இது பாருங்க, செம்மையாக வந்திருக்கு. இப்போது வெல்லம் வந்து நான் அந்த 1.5 டம்ளருக்கு எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, ஒரு அரை டம்ளருக்கு தண்ணியை விட்டு இதை நம்ம உருக்கி எடுத்துடலாம். உருக்கி எடுத்து இதை வந்து வடிகட்டணும். இதை இப்போ கரைஞ்செடுத்து இதை நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ நம்ம உருக்கினோம் இல்லையா அந்த வெல்லம், அந்த தண்ணியை இதில் வடிகட்டி எடுத்துன்னுடலாம். இந்த குக்கர்லேயே விட்டுடுங்கோ எல்லாத்தையும்.
நல்லா இலக்கி கொடுத்துடலாம். இதில் இங்கே இது தேங்காயோட இதெல்லாம் இருக்கும், இதெல்லாத்தையும் நல்லா வழித்து போட்டுடுங்க. இதுலேயே இலக்கியாச்சு. இப்போ என்ன பண்ணணுன்னாக்கா திருப்பியும் நம்ம வந்து ஒரு மூடியை போட்டு மூடிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2 விசில். இப்போது குக்கர் வந்து இப்போ நம்ம அந்த வெள்ளை கரைசலை விட்டு ஒரு 2 விசில் வாங்கி நல்லா இதாக எடுத்து இப்போ எடுத்து பார்க்கலாம். செம்மையாக பாகோட சக்கரை பொங்கல். இது இன்னும் ஆற ஆற நல்லா கெட்டியாகும். இப்போ அடுத்தது நம்ம இதில் முந்திரி பருப்பு, நெய்யில் முந்திரி பருப்பு பொரித்து இதில் போடலாம். 2 ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பு அதையும் போட்டுவிடலாம். உங்களுக்கு திராட்சை வேணும்னா போட்டுக்கோங்க. நான் வெறும் முந்திரி பருப்பு ஒண்டி தான் போடுறேன். முந்திரி பருப்பு நல்லா செவந்திருக்கு, ரோஸ் கலரில் வந்திருக்கு. இது போதும். இப்போ அடுத்தது இதை எடுத்து நம்ம சக்கரை பொங்கலில் விட்டுண்டுடலாம். முந்திரி பருப்பை இதில் போட்டுடலாம். உங்களுக்கு நெய் அதிகமாக வேணும்னா இன்னும் 2 ஸ்பூன் கூட நீங்கள் விட்டுக்கோங்க. சர்விங் பவுலில் விட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இதோ இதில் விட்டுருக்கேன். மேலே நல்லாவே இந்த 2 ஸ்பூன் நெய்யை நல்லா மேலே முதந்துட்டு வருது. இந்த பாருங்க, இது இன்னும் இருக இருக கொஞ்சம் இன்னும் நல்லா இருக்கும். அம்பாளுக்கு பிரசாதமாக தேங்காய் பால் சர்க்கரை பொங்கல் உண்டாக்கியிருக்கேன். நீங்களும் உண்டாக்கி பார்த்துட்டு கமெண்ட்ஸு கட்டாயமாக கொடுங்க. இது நீங்கள் உண்டாக்கிட்டு எப்படி வந்திருக்குன்றது கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்க. இன்றைக்கி Ammama's Kitchen தேங்காய் பால் சர்க்கரை பொங்கல் ரெடியாக இருக்குது.